ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய அருமையான கதைகள் நீங்கள் கேட்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதில் இருக்கக்கூடிய கதைகள் நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை படித்ததில் பிடித்த ஒரு சிறுகதை, அம்மா. ஸோ அம்மாங்கிற வார்த்தையே ஒரு மந்திர சொல் தான். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை அம்மா. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு திருமணமான ஒரு ஆண் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கும் பல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செய்யணும், அவங்களை கவனிச்சுக்கணும். அதே நேரத்தில் மனைவியும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இது மாதிரியான இடைப்பு ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து சிக்கி தவிக்கிறாரு. அதுக்காக வந்து ரெண்டு பேர்த்தையும் சரி பண்ணிட்டு போகணும் அப்படின்னா சில டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை அடிப்படையாக வச்சுதான் இந்த கதை இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதைன்னு கூட சொல்லலாம். கேட்கலாமா? அதிகாலை ஐந்து முப்பது மணி. சோம்பலுடன் எழுந்து வாசலுக்கு வந்தான் ரவி. எழுபது வயதை நெருங்கிக் கொண்டிருக்கும் அவனின் அம்மா அந்த தள்ளாத வயதிலும் வாசல் தெளித்து கோலம் போட்டுக் கொண்டிருந்தார். அம்மாவை பார்க்க ரவிக்கு பாவமாய் இருந்தது. அவனின் மனைவி ராதாவுக்கோ வீட்டு வேலைகளை செய்ய சுத்தமாக பிடிக்காது. மாமியார் எது சொன்னாலும் நல்லதுக்குத்தானே சொல்கிறாள் என்று நினைக்காமல் குற்றம் கூறிக்கொண்டே இருப்பாள். என்ன செய்யலாம் என்று யோசித்த ரவி எப்போதும் போல தன்னுடைய வியூகத்தை உபயோகிக்க முடிவு செய்தான். ராதா, ம், நீ வாசல்ல போய் பாத்தியா? இல்ல, இப்பதாங்க எழுந்தேன். ரவி சற்று குரலை கூட்டிக் கொண்டான். அம்மாவை கோலம் போடாத கோலம் போடாதன்னு எத்தனை தடவை சொல்லிட்டேன். இது அவங்க வீடா, கோலம் போடுறாங்களாம், போய் பாரு. ராதா, கோணல் கோலம்னா ஒரே கோலம். யாரு கேட்டா இவங்களோட கோலம் போட சொல்லி? வீடே அசிங்கமா இருக்கு. வயசாச்சே தவிர இன்னும் மூளையே வளரல. ரவி தன் அம்மாவை திட்ட திட்ட ராதாவிற்கு சந்தோஷமாய் இருந்தது. ராதா மெதுவான குரலில் பேச ஆரம்பித்தாள். சரி விடுங்க, நாளையிலிருந்து நான் சீக்கிரம் எழுந்து கோலம் போடுறேன். அவங்களுக்கு வீண் பெருமைதான் ஜாஸ்தி. ராதா சொன்னதும் ரவி பெருமூச்சு விட்டான். இனிமே அம்மா காலையில் எழுந்து குனிந்து கோலம் போட்டு சிரமப்பட மாட்டாள் என்று தேற்றிக்கொண்டான் தன்னையே. ராதா, நீ சொல்றது சரி. நீ புள்ளி வச்சு கோலம் போடுற அழகே தனி என்று அவளை பெருமைப்படுத்த, சரிங்க, என்னை சீக்கிரம் எழுப்பி விட்டுடுங்க என்றாள் அவள். அலுவலகம் முடிந்து மாலை ரவி அயர்வாய் வீடு திரும்பிய போது காஃபியை கொடுத்த ராதா ரவியின் அருகில் உட்கார்ந்து பேச ஆரம்பித்தாள். ஏங்க? சொல்லு ராதா. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை திருவண்ணாமலை கிரிவலம் போலாமா? ம் என்றவனுக்கு அப்போதுதான் சட்டென்று அம்மாவின் ஞாபகம் வந்தது. ஞாயிற்றுக்கிழமை அம்மாவுக்கு எழுபதாவது பிறந்த தினம். பிறந்த நாளைக்குன்னு புது டிரெஸ் வாங்கி கொடுக்க விடமாட்டா இவ. என்ன செய்வது என்று யோசித்தான். குழந்தையையும் அம்மாவையும் இங்க விட்டுட்டு போயிடலாமா? ரவி கேட்டான். அவங்களும் வரட்டுங்க, குழந்தைய கவனிச்சுக்கிட்டு லாட்ஜிலேயே இருக்கட்டும். நாம தான் அடுத்த நாளே திரும்பி வந்துருவோம் இல்லையா? ஓ, நல்ல ஐடியா ராதா. ஆனா எப்ப பாரு ஒரு அழுக்கு புடவைய கட்டிக்கிட்டே நிப்பாங்க அம்மா. புருஷன் இல்லைன்னா நல்லதா கட்டிக்க கூடாதா? கூட்டிட்டு போற நமக்கு தான் அதெல்லாம் அவமானம். வெறுப்புடன் பேசுவது போல் பேசினான்.
கரெக்டா சொன்னீங்க. நீங்களே நாளைக்கு ஆபீஸ்ல இருந்து வரும்போது ரெண்டு புடவை வாங்கிட்டு வந்துருங்க. சரி ராதா. அப்புறம் புடவைய இப்ப கொடுத்தா உடனே கட்டிக்கிட்டாலும் கட்டிப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் கொடுக்கணும். என்ன? ஆமாங்க, நீங்க சொல்றதுதான் சரி. அவள் நகர்ந்ததும் பெருமூச்சு விட்டான். அடுத்த நாள் இரண்டு புடவை வாங்கி வந்து பத்திரப்படுத்தி கொண்டான். அன்று ஞாயிற்றுக்கிழமை. ராதா குளித்துக் கொண்டிருந்த போது ரவி அம்மாவின் காலில் விழுந்து வணங்கினான். என்னடா, எதுக்கு காலில் விழற? அன்பாய் கேட்டாள் அம்மா. இன்னைக்கு உனக்கு எழுபதாவது பிறந்த நாளுமா, ஞாபகம் வச்சிருக்கியா? பாசத்தோடு கேட்டாள் அம்மா. அம்மாவை மறக்க முடியுமா என்றவன் புது புடவையை கொடுத்து கட்டிக்க சொன்னான். டேய், நீ என்ன சின்ன பையனா? நீ எது செஞ்சாலும் எது சொன்னாலும் அந்த அம்மாவுடைய நல்லதுக்கு தான் செய்வேன்னு எனக்கு தெரியும்டா. நீ என்னை பத்தி கவலைப்படாம சந்தோஷமா இரு சொன்னவள் அவனை ஆசீர்வதித்தாள். ரவியின் கண்கள் கலங்கியது. நாட்கள் நகர்ந்தது. ஏங்க, ராதா கூப்பிட்டாள். ம், சொல்லு ராதா. இந்த சம்மர் லீவ்ல ஊட்டி போலாமா? ஓ, ஒரு ஒரு வாரம் க சுத்திட்டு வருவோமா? அவனும் ஆசையாய் கேட்டான். இப்பெல்லாம் ஒரு வாரம் பத்து நாள் கூட வயசானவங்களை முதியோர் இல்லத்துல வச்சுக்கிறாங்களாம். உங்க அம்மாவை முதியோர் இல்லத்துல விட்டுட்டு போலாம். ராதா சொன்னதும் ரவிக்கு பகீர் என்றது. சில வினாடிகளில் தன் வியூகத்தை வகுத்து கொண்டான். ராதா, நீ சொல்றது சரிதான். ஆனா எனக்கு வேற ஒரு ஐடியா தோணுது. என்னங்க? புருவங்களை சுருக்கி கொண்டாள். இத பாரு, ஊட்டில தான் அம்மாவோட தங்க, அதான் என்னோட சித்தி வீடு இருக்குல்ல, அங்க கொண்டு போய் விட்டுடுவோம். நாம கூட லாட்ஜில் எடுத்து தங்க வேண்டாம். கோடை காலத்துல லாட்ஜில் கண்ணா பின்னான்னு வாடகை கேட்பான். அப்புறம் குழந்தை படுத்துனா அம்மா கிட்ட விட்டுட்டு நம்ம ஜாலியா ஊரை சுத்தலாம். அம்மாவுக்கு டிக்கெட் செலவு மட்டும் போட்டா போதும், பாக்கி செலவு நிறைய மிச்சமாகும். முதியோர் இல்லத்துல பத்து நாளைக்கு பத்தாயிரம் கேட்பாங்க. ஓ, நல்ல ஐடியாங்க, அப்படியே செய்யலாம். நான் போய் உங்களுக்கு டிஃபன் கொண்டு வரேன். அவள் நகர ரவிக்கு பெரிய கண்டத்தில் இருந்து தப்பித்தது போல இருந்தது. அம்மா பாவம், ரொம்ப நாளா தங்கையை போய் பார்க்கணும்னு சொல்றாங்க. அப்படி சொன்னா இவ விடமாட்டா. இந்த மாதிரி மாத்தி தான் யோசிக்கணும் என்று தனக்குள் முணுமுணுத்தவன் அம்மாவிடம் போய் சந்தோஷத்துடன் விஷயத்தை சொன்னான். என்னால உனக்கு நிறைய கஷ்டம்பா, குரல் உடைந்து சொன்னாள் அம்மா. இது என்னம்மா கஷ்டம்? எல்லா பசங்களுக்குமே அவங்க அம்மா அப்பாவை கடைசி வரைக்கும் காப்பாத்துற கடமை உண்டு. அதை தான் நான் செய்யறேன் சொன்ன ரவி கண்கள் கலங்கியவாறு அம்மாவின் அறையிலிருந்து வெளியே வந்தான். அடுத்த நாள் அலுவலகத்தில் ரவியின் இருக்கையை நோக்கி அவனது நண்பன் ராம்குமார் அவசரமாக வந்தான். என்னடா விஷயம், ரொம்ப அவசரமா வர? ரவி கேட்டான். நல்ல வக்கீலா இருந்தா சொல்லுடா. எதுக்கு? எனக்கு என்னோட பொண்டாட்டிக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் என் அம்மாவை குறை சொல்றா. ஆனா அவங்க பாவம் குடும்பம் உடஞ்சிருமேன்னு ரொம்ப அமைதியா போயிட்டு இருக்காங்க. ராம்குமார் சொன்னதும் ரவி சிரித்தான். டேய் ரவி, நீ எதுக்கு சிரிக்கிற? நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன்டா.
ரவி தான் தன் மனைவியை எப்படி சமாளிக்கிறேன் என்பதை விளக்கிச் சொன்னான். ஓ, குடும்பத்தை ஒத்துமையா நடத்த இப்படியெல்லாம் வழி இருக்கா என்று ராம்குமார் வியப்பாய் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே ராம்குமாரின் செல்போன் ஒலித்தது. ஏங்க, ம் சொல்லு, என்ன பிரச்சனை ஏதாவது என்று மனதில் புலம்பியவாறு கேட்டான். உங்க அம்மாவோட தங்க கும்பகோணத்திலிருந்து வந்து இங்க ஒரு வாரம் தங்க போறாங்களாம். இது என்ன சத்திரமா? முதல்ல உங்க அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டு வாங்க, எல்லா பிரச்சனையும் அப்பதான் சரியாகும். ராம்குமாருக்கு வியர்த்து கொட்டியது. ரவி சொன்ன டெக்னிக் ஞாபகத்துக்கு வந்தது. உஷா அன்பாய் கூப்பிட்டான். ம் என்ன? கோபமாய் கேட்டாள் அவன் மனைவி. இந்த பாரு, அம்மாவோட தங்க அதான் சித்தி இருக்காங்களே, அவங்களுக்கு வயல் தோட்டம் தோப்புன்னு நிறைய வசதி இருக்கு. நான் போன் பேசி ஒரு மூணு மாசத்துக்கு தேவையான அரிசி பருப்பு செக்கு எண்ணெய் எல்லாம் கொண்டுட்டு வர சொல்றேன். அப்புறம் என்ன, அவங்க ஒரு வாரம் தங்குனாலும் நமக்கு மூணு மாசம் மளிகை சாமான் கிடைக்குமே, நமக்கு லாபம் தானே? ராம்குமார் கேட்க உஷா மெதுவாய், ஆமாங்க, நீங்க சொல்றது சரி, அவங்கள உடனே வர சொல்லுங்க என்றாள் அவள். பெருமூச்சு விட்ட ராம்குமார், இத்தனை நாளாக இந்த ஐடியாவை சொல்லாம போயிட்டியேடா, ரொம்ப நன்றி என்று மகிழ்ச்சி பொங்க ரவிக்கு நன்றி சொன்னான்.